ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பித்து 11வது வாரத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து அந்த பூஜையோட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த வாரமும் இன்னமும் வந்து நாங்கள் ட்ரைபேடு வாங்கலை. ட்ரைபேடு வாங்கியிருந்தேன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் எதுவும் என்னோடய பூஜை வீடியோவில் தெரியாது. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சிட்ருப்போம். அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட நம்ம கொடுத்தோம்னாக்கா அவங்க எப்படி செய்வாங்கன்றதை இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து அதை பர்ஃபெக்டாக எடுக்க வரல. கேட்டால் கை வலிக்குதான், அதனால் ஒரே ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த வாரம் இப்போ இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கிறது வந்து சண்டே நைட்டு 7 மணி போல் தான் பேசிகிட்ருக்கேன். அப்போ வந்து அதுக்குள்ளே நான் ட்ரைபேடு வாங்கிட்டேன். சண்டே இன்றைக்கி தான் வந்து ட்ரைபேடு வந்திருக்கு. அதாவது நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் இல்லையா, அந்த டே வந்து சொல்லிகிட்ருக்கேன். நான் வந்து ட்ரைபேடு செட் பண்ணிட்டேன்னா இந்த ஃபோட்டோ வச்சுட்டு நான் அது பாட்டு அழகாக அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துருவேன். சூப்பராக இருக்கும், நல்லா கிளியராக அந்த ஷேக் ஆகாமல் இருக்கும். இவங்க வந்து 1 நிமிஷம் 2 நிமிஷம் தான் ஷேக் ஆகாமல் எடுக்கிறாங்க வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷேக் ஆகிடுறது. இப்போ இந்த சைடு ஓரமாக அந்த கிருஷ்ணர் கீழே ஒரு டம்ளர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த டம்ளரில் வெள்ளி டம்ளர் தான் அது. அதில் வந்து துளசி தீர்த்தம்னு சொல்லுவாங்கள்ல, கோவிலில் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து டெய்லியுமே வந்து நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி பிடிச்சி வச்சு அதில் வந்து ஒரே ஒரு துளசி இலை வந்து போட்டு நாங்கள் வச்சுருவோம். எப்போ எங்கள் பூஜை ரூம் பார்த்திங்கனாலும் இந்த துளசி தீர்த்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து குலதெய்வ சொம்புன்னு சொல்லிட்டு ஒரு செம்பு சொம்பில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருப்பேன். அதில் வந்து பூ போட்டு வச்சுருப்பேன். இப்போ இந்த ரெண்டு விஷயமும் யாராவது நீங்கள் வந்து செய்யலைன்னா கண்டிப்பாக இது ரெண்டுத்தையும் செஞ்சுக்கோங்க. பூஜை அறையில் வந்து அது இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா கடவுள் நம்ம எந்த அளவுக்கு பூஜிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம தேவையானதை கொடுக்கணும். நம்ம வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வச்சா கூட போதும், கடவுள் வந்து எனக்கு இதை தான் செஞ்சு கொடுக்கணும்னு கேட்க மாட்டார். அதனால் பூஜை அறையில் இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சிட்டிங்கன்னா போதும். அந்த தண்ணியே வந்து அவங்க அதை என்ன சொல்கிறது, எப்போவுமே அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அவங்களுக்கு அது சாப்பாடாக இருக்குன்றது என்னோடய நம்பிக்கை. எப்பவும் போல் நம்ம பூஜையை இப்போ ஆரம்பிச்சிடலாம். இப்போ நெய்வேத்தியத்துக்கு வந்து வெத்தலைப்பாக்கு பழம் வச்சாச்சு. இந்த வாரம் வந்து 11வது வாரம் வந்துட்டோம். இந்த 10 வாரமும் ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. நான் சங்கல்பம் பண்ணிட்டு ஆரம்பித்த அந்த விஷயங்கள் உண்மையிலே சொல்கிறேன், இந்த பூஜையை வந்து நிறைவடைகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் 11வது வாரம் தடையில்லாமல் செஞ்சுட்டேன். அடுத்து இன்னும் ஒரு 5 வாரம், 5 வாரம் செஞ்சுட்டேன்னா நான் கண்டிப்பாக, அதாவது சித்திரை மாதம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். சித்திரை மாதம் பாதியில் வந்தால் வரும், இல்லாட்டி சித்திரை முடிஞ்சிடும். நான் இன்னும் கணக்கு பண்ணி எடுக்கலை. ஏன்னா நம்ம இந்த டைமுக்குள்ளே இந்த பூஜை முடிஞ்சிடும்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சுன்னா மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து இன்னும் எந்த வாரத்தோடு முடியுதுன்ற விஷயத்த மட்டும் இன்னும் நான் தெரிஞ்சுக்கல. இப்போ இந்த பெரிய தட்டிலே நம்ம 11 அகல் விளக்கு வச்சுட்டோம். இப்போ நம்ம நெய்யை விட்டு தீபத்துக்கு ரெடி பண்ணிவிடுவோம்.
இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக, அதாவது ஒரு 12 மினிட்ஸுக்கு வரும்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஒரு 14-15 மினிட்ஸ் நான் எடுத்துடுவேன். ட்ரைபேட் வச்சுருந்தேன்னா அது பாட்டு அழகாக ஸ்டாண்டில் இருக்கும் ஃபோனு. நான் பாட்டு இந்த பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிவிடுவேன். அவரால் வந்து ரொம்ப நேரம் ஃபோனை வந்து கையில் வச்சு பிடிக்க முடியலன்னு சொல்கிறாரு. அதனால் சீக்கிரமாக நான் வந்து இந்த வீடியோ வந்து சீக்கிரமாக எடுத்து முடிச்சிடுறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து என்ன விஷயம் சொல்லலான்னா, இப்போது அடுத்த வாரம் வந்து நமக்கு வந்து பௌர்ணமி வருது, பங்குனி உத்திரம் வருது. அன்னைக்கு வந்து அம்பாளுக்கும் விசேஷம். அதுக்கப்புறம் பங்குனி உத்திர நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரத்துக்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் அது. அன்னைக்கு தான் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவியை கல்யாணம் பண்ண நாள். அதனால் வந்து யாருக்காவது கல்யாணம் ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப தீவிரமாக பொண்ணு தேடிட்டு இருக்கவங்க, தீவிரமாக மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து 2 பேரண்ட்ஸ் மட்டும் போயிட்டு முருகனுக்கும் கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுக்கும் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு கல்யாணம் நடக்கிற அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து அம்பாளுக்கும் சிவனுக்கும் மாலை போட்டிருப்பாங்க. அந்த மாலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டில் வச்சிட்டிங்கன்னா அந்த மாலை வந்து தூக்கி போடக்கூடாது. காஞ்சிச்சுன்னா அப்படியே வீட்டில் வந்து ஆணியில் பூஜை அறையில் மாட்டி வச்சுடுங்க. ஆனால் பூ வந்து அழுகக்கூடாது, தானாக காஞ்சி அந்த மாலை வந்து நல்லா காஞ்சி வற்றி வந்துடணும். ஆனால் அதை தூக்கி போடக்கூடாது. நம்ம வெட்டி வேர் மாலைலாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வர மாலை வந்து அழுகாமல் இருக்கணும். அதாவது பூ அழுகிடும் இல்லையா, அதனால் ஈரத்தை தொடச்சிட்டு மாட்டி விடுங்க. அப்போ வந்து அந்த பூ மாலை காய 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 அந்த மாலை அங்கே இருந்ததுங்கன்னா, பூஜை அறையில் அந்த சாமி கழுத்தில் போட்ட மாலை இருந்ததுன்னா நீங்கள் வந்து பூஜை பண்ண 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 அந்த மாலைக்கு வந்து பவர் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மாலையை பார்க்கும்போது அப்பனே உங்களோட குல தெய்வமோ உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ பார்த்து, எங்கள் வீட்லேயும் என் குழந்தையும் மாலையும் கழுத்துமா சீக்கிரம் நான் பார்க்கணும், எனக்கு அருள் புரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பூஜை அறையில் நின்று நீங்கள் வந்து தெய்வத்துக்கிட்ட முறையிட்டுனீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் தள்ளி போகிறது கொஞ்சம் கூட நெருங்கி வந்துடும் நாள். அதாவது சில பேருக்கு இந்த டைமில் தான் முடியணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விதி இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் முன்னாடியே நமக்கு நடக்கிறதுக்கு இந்த நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து ஹெல்ப் பண்ணும். நான் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நான் சொல்கிறது அத்தனையுமே என்னோடய அனுபவபூர்வமான உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக பங்குனி உத்திரத்தில் சிவபெருமானோட திருக்கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு வரேன். அதில் வந்து 2-3 பேர் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த வருஷம் சொல்லிவிட்டு மாலை வாங்கிட்டு போனவங்க அடுத்த வருஷம் அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என் பொண்ணு வந்து மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து, இது பூஜைன்னு சொல்கிறத விட இந்த விஷயம்னு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப பலன் கொடுக்கும். கண்டிப்பாக நான் கண் கூட பார்த்துருக்கேன். அதனால் கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் தீவிரமாக தேடிட்டுருக்கேன்.
பேரண்ட்ஸ் வந்து அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தே இந்த திருக்கல்யாணத்தை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அம்மாவை மட்டும் போகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு அங்கே அம்பாளுக்கும் சிவனுக்கும் போடுற அந்த மாலையை கொண்டு வந்து பூஜை அறையில், திரும்ப ரெண்டாவது தடவை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் அழகாக சொல்லலாம் இல்லையா? நல்ல விஷயத்த 2-3 தடவை கேட்டாலும் நல்லது தான் நான் சொல்லுவேன். அதனால் இந்த நான் சொல்கிற இந்த விஷயத்த கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது எப்படி நம்ம பூஜை அறையில் எல்லா சாமியும் கும்பிடுறோமோ அந்த மாதிரி தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த மாலையை பார்க்கும் போதெல்லாம் அப்பனே ஈசா இறைவா சிவபெருமானே, என் குழந்தையும் நான் மாலையும் கழுத்துமாக பார்க்கணும், அதுக்கு நீங்கள் வந்து சீக்கிரம் அருள் புரியணும், என்னோடய கடமையை வந்து சீக்கிரம் நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மாலையை பார்த்து பார்த்து நீங்கள் ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் முடிஞ்சிடும், நல்ல இடமா முடிஞ்சிடும். யாரெல்லாம் கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக நான் வந்து இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நானும் இந்த வாட்டியும் பங்குனி உத்தரத்துக்கு சிவபெருமான் திருக்கல்யாணத்தை பார்க்க தான் போகிறேன். பார்க்கும்போது உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணுறேன். ஏன்னா என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களும் அவங்களுக்கும் தெரியணும். அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயம் என்னையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க. நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எனக்கு வந்து அது ரொம்ப பலன் கொடுக்கும். எனக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னோட போகாமல் நான் வந்து உங்களுக்கு சொல்லும் போது அதை நீங்கள் பயன்படுத்தும் போது அப்போ வந்து கடவுளோட ஆசீர்வாதம் எனக்கும் கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ தீவிரமாக இந்த விஷயத்த சொல்கிறேன். கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக இப்போ நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த விஷயம், அதுதான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து வீடியோ வந்து லேட்டாக தான் பேசிட்டு போடலான் இருக்கேன், அப்லோட் பண்ணுறது. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் வீட்டில் வேறு சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் இந்த வீடியோ வந்து லேட்டாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையே சில நேரங்கள் போடுவேன், சில நேரங்களில் சனிக்கிழமை போட்டுருவேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வந்துடுச்சு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது. இன்னும் ஒரு நாள் போச்சுன்னா உடனே செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோ போடணும். செவ்வாய்க்கிழமை பூஜையை கண்டிப்பாக நான் அழகாக ட்ரைபேட் வச்சு போட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த காமாட்சி அம்மன் பூஜைக்கு வந்து மிகப்பெரிய பலன் உண்டு. அழகாக நான் என்ன நினச்சேனோ அது ரொம்ப சூப்பராகவே நடந்துக்கிட்டு வருது. அது முடிஞ்சிடுச்சுன்னா உங்களோட நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடும். ஆகிடுட்டு நான் வந்து கண்டிப்பாக உங்களோட இந்த விஷயத்த ஷேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் யாரெல்லாம் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த பூஜை பாருங்கள், என்னோடய பூஜை அறையில் எல்லோரும் வந்து இடம் பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு பூஜை, அதாவது குலதெய்வ பூஜை. அதுக்கப்புறம் ஐயப்பன் வந்திருக்காரு, அவருக்காக ஒரு 6-7 நாள் விரதம் இருந்து அவர் வந்து சபரிமலைக்கு போக போகிறாரு. அதனால் பூஜை அறையில் அவருக்கு ஒரு 2 தீபம் போட்டாச்சு, விளக்கு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. சரி உங்களோட நாம் வந்து வீடியோ போடுறோம் இல்லையா, அதுலேயே ஒரு கிளிப்பிங் ஆட் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு இதை வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த வெள்ளிக்கிழமை பூஜையில் நம்மளோட ஐயப்பன் வந்து இருக்கார். எனக்கு ரொம்ப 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 அதிசயம் நடந்ததுன்றதை விட நம்ம சொல்கிறத கண்டிப்பாக ஐயப்பன் கேட்பார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஐயப்பனை காமிச்சிருக்கேன். அதாவது எப்படின்னா, எனக்கு வந்து சில அதிசயங்கள் சொல்கிறத விட நம்ம வந்து அப்படியே ஆனந்த கண்ணீர் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இப்போ இவர் என்னோடய பூஜை ரூமில் இருக்கும்போது எனக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் எனக்காக செஞ்சு கொடுத்துருக்காரு. ஏன்னா எல்லாருமே எல்லா பூஜையுமே செஞ்சிட முடியாது. அதுக்கு வந்து அந்தந்த கடவுளோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த பூஜையெல்லாம் வந்து நம்மளால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். இப்போ இன்றைக்கி வந்து என்னோடய இந்த யூடியூப் சேனலில் வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ, அப்புறம் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா. அந்த பூஜையில் இந்த ஐயப்பன் வந்திருக்கார் பார்த்தீங்களா, இந்த கிளிப்பிங்கில் இப்போ அவர் இருக்கார் பூஜை அறையில். அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது எனக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை எனக்கு ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள், இல்லைன்னா ஹாயின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. யாரெல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு போடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு என்ன இதில் பிடிக்கலன்றதையும் சொல்லுங்கள். பிடிச்சிருதை சொல்லுங்கள், பிடிக்கலனா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. வியூஸ் வருது வரலன்றதில் மக்கள் பார்க்கணும், அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் உத்தரகோசமங்கையில் சிவன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலோட கும்பாபிஷேக கிளிப்பிங் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் பண்ணுவேன். ஓகே.